Subhanallah.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சொந்தங்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான்கு நபர்களை சுவனம் தேடுகிறது என ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அதில் முதலாவது சுவர்க்கம் யாரை தேடுகிறது என்று பார்த்தால், அல்லாஹு அக்பர், இன்றைக்கு நாம் மிகவும் பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த குர்ஆன், அந்த குர்ஆனை கண்ணியப்படுத்தாமல் குர்ஆனை ஓதாமல் இருந்து கொண்டிருக்கும் தெரியுமா? இதனால் ஒருவர் நரகம் செல்லுவார். எனவே நாம் செய்கின்ற தொழுகை, ஜகாத்து, சதக்கா, மற்ற ஹஜ்ஜு, இதே போல இபாதத்துக்கு முழு காரணம் முக்கியத்துவமாக இருந்த இந்த குர்ஆன், இந்த குர்ஆன் சொல்லவில்லை என்றால் நாம் எல்லாம் இந்த அமல்களை செய்திருக்க முடியாதல்லவா? எனவே இந்த குர்ஆனை யார் தினமும் ஓதி வருகிறாரோ, இந்த குர்ஆனை யார் கண்ணியப்படுத்துகிறாரோ அவர் சுவனம் நுழைவார். அவரை தான் முதல் முதலாக சொர்க்கம் தேடி கொண்டிருக்கிறது என்று ஹதீஸிலே நம்மால் பார்க்க முடிகிறது. அன்பார்ந்த சொந்தங்களே, இந்த விஷயத்திலே நாம் ரொம்ப பின்தங்கி இருக்கிறோம், மிகவும் பின்தங்கி இருக்கிறோம். மற்ற படிப்புகளை படிப்பதற்கு நம்முடைய அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ஆனால் அல்லாஹுடைய இந்த கலாம் ஷெரீஃப் குர்ஆனை ஓதுவதற்கு நம்மால் முக்கியத்துவம் கொடுக்க முடியவில்லை. இங்கிலீஷ், மலையாளம், ஹிந்தி, தமிழ் மற்ற ஏனைய மொழிகளை கற்றுக்கொள்வதற்கு நம்முடைய அறிவு முன்வந்து நிற்கிறது. அரபி பேசுவதற்கு, அரபியில் ஓதக்கூடிய இந்த குர்ஆனை ஓதுவதற்கு நம்முடைய அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. ஒரு இன்ஜினியர் கேட்டாராம் அஜரத்திட்ட, அஜரத்து மலக்குமார்களுக்கெல்லாம் இங்கிலீஷ் தெரியுமான்னு கேட்டாராம். அஜரத்து கேட்டார் சிரிச்சுக்கிட்ட, ஏன்பா மலக்குமார்களுக்கு எப்படிப்பா இங்கிலீஷ் தெரியும், ஏன் கேட்குற? இல்லை அஜரத்து, நம்மளெல்லாம் கபருக்குழியில் போய் வச்சதுமே கபருக்குழியில் இருந்து மலக்குமார்கள் இங்கிலீஷ்லேயே கேட்டாங்கன்னா கேள்வியெல்லாம் நல்லா இருக்கும், அரபியில கேட்பாங்களா மன் ரப்புக்க மன் தீனுக்க மன் நபியுக்க என்று. இங்கிலீஷில் கேட்டால் நல்லா இருக்கும் அல்லவா? அப்போ நான் கேட்டதுக்கு பதில் உடனே சொல்லிடுறேன் அல்லவா, இங்கிலீஷில் கேட்க மாட்டாங்களான்னு கேட்டாராம். அல்லாஹு அக்பர். அந்த அளவிற்கு நம்முடைய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பின்தங்கி இருக்கிறோம். இதுதான் உண்மை. குர்ஆனை கண்ணியப்படுத்துவதின் காரணம், குர்ஆனை ஓதி வந்ததின் காரணம், குர்ஆன் நாளை மறுமையில் நாம் செய்த பாவத்திற்காக அல்லாஹ்விடத்திலே மன்றாடி சிபாரிசு செய்யும் என்பதை மறந்துவிடக்கூடாது. எனவே குர்ஆனை ஓதி குர்ஆனை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு ஆபிதை சுவனம் தேடி கொண்டிருக்கிறது. இரண்டாவது, தேவையற்ற பேச்சை பேசாமல் தன் நாவை பேணுபவர். யாரையும் தன் நாவால் திட்டிவிடக்கூடாது, கஷ்டத்தை கொடுத்து விடக்கூடாது. நம் நாவால் மற்றவரை திட்டுவதின் காரணம் மற்றவருடைய உள்ளம் கஷ்டப்பட்டு விட்டது என்று சொல்லப்போனால் நமக்கு மிகப்பெரிய கேடு காத்து கொண்டிருக்கிறது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதனால்தான் நாவை பார்த்து கையை, காலு, மூக்கு மற்ற உறுப்புகள் எல்லாம் கேட்குமாம், உன்னிடத்திலே தயவு செய்து கேட்கிறேன், கெஞ்சி கேட்கிறேன், உன்னுடைய நாவை நீ பாதுகாத்துக்கொள். நீ பாதுகாக்கவில்லை என்றால் கஷ்டம் எங்களுக்கு தான். நீ யார்கிட்ட வேண்டாலும் நீ வாயை விட்டுடுற, நாக்கை விட்டுடுற, அடி வாங்குறது என்னமோ நாங்களாக தான் இருக்கிறோம். எனவே நாக்கை நீ பாதுகாத்துக்கோ, நாக்கே நீ யார்ட்டையும் திமிரா பேசுகிறாதே என்று மற்ற உறுப்புகளெல்லாம் பேசுமாம். எனவே இந்த நாக்கை பாதுகாத்து கொள்ள வேண்டும். இந்த நாவை யார் பாதுகாத்து கொள்கிறார்களோ அவர்களை சுவனம் தேடிக்கொண்டிருக்கிறது. மூன்றாவது, பசித்தவர்களுக்கு உணவளிப்பது. அல்லாஹு அக்பர். எல்லா சொத்து சுகமும் இருக்கு, ஆனால் அதை வச்சு நாம் அனுபவித்து கொண்டிருக்கிறோம். மற்றவர்கள் சாப்பிட்டார்களா, உண்டார்களா, உடுத்தினார்களா, இருக்க இடம் இருக்கிறதா என்று நம்மால் பார்க்க முடியவில்லை. அஸ்ஸதக்கத்து தரத்துல் பலா, அஸ்ஸதக்கத்து தரத்துல் பலா. யார் சதக்கா செய்கிறார்களோ, இல்லாதவர்களுக்கு உதவி செய்கிறார்களோ, பசித்த ஏழை மக்களுக்கு உணவு அளிக்கிறார்களோ அவர்களை சுவனம் தேடி கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய முஹப்பத்திற்கு ஆளாக விடுகிறார். சுபஹானல்லாஹ். நான்காவது, ரமலான் மாதத்திலே நோன்பு நோற்பது. நம்மிடத்திலே இல்லாத ஒரு இபாதத். மற்ற சுன்னத்துகளை வேண்டாலும் வச்சிருவோமே தவிர அந்த 30 நோன்புகளை தொடர்ந்து வைப்போமா என்று பார்த்தால் கிடையாது. நிறைய பேர் விட்டுடுறோம். அதனால் மிகப்பெரிய கேடு நமக்காக காத்து கொண்டிருக்கிறது. ரமலானுடைய மாதத்து வரும்போது, ரமலானுடைய மாதம் வரும்போது அந்த ரமலானுடைய மாதத்தை முழுமையாக கண்ணியப்படுத்த வேண்டும். அந்த மாதத்திலே எந்த ஒரு தவறையும் செய்யாமல் 30 நோன்புகளையும் நாம் முழுமையாக பிடிக்கும் போது அல்லாஹுடைய நெருக்கத்திற்கு ஆளாகி விடுகிறோம், பெருமானாருடைய சிபாரிசுக்கு ஆளாகி விடுகிறோம். ஏன் சுவனத்தில் நுழையக்கூடிய நன்மக்களாக நாம் மாறிவிடுகிறோம். அல்லாஹு அக்பர். இன்ஷா அல்லாஹ் இந்த நான்கு தன்மை உடையவர்களாக வல்லல் ரஹ்மான் நம் அனைவரையும் ஆக்க அருள் புரிவானாக. இப்பயானிலே என்ன விஷயத்தை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும் வல்லல் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தருவானாக. கடைசி மௌத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற உன்னதமான கலிமாவை மொழிந்து மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை வல்லல் ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.